அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் 1115. அனிச்சம்பூ கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாப்பறை. அதாவது தலைவன் தான் விரும்பக்கூடிய பெண்ணின் மென்மையை பற்றி கூறுவதாக இந்த குறள் அமைகிறது. அதாவது அந்த பெண் அனிச்சம்பூவை அவருடைய காம்பு களையாமல் தலையில் சூடுகிறாள். அதாவது அனிச்சம்பூ என்பது மிகவும் மென்மையானது. அப்படிப்பட்ட பூவை தலையில் சூடும்போது அதனுடைய காம்புகளை களையாமல் சூடுகிறாள். அந்த சமயத்துல அதனுடைய எடை அதிகமாகி அந்த பெண்ணின் இடை உடைந்து விழுகிறதாம். இதன் மூலமாக அந்த பெண்ணிற்கு மங்கள ஒளி, அதாவது நல்ல ஒரு பறை ஓசை, அதாவது திருமணம் நடக்காது என்ற ஒரு முறையில அந்த பெண்ணின் மென்மையை உயர்த்தி கூறுவதாக இந்த குறள் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.